அனைவருக்கும் பொன்னான மாலை வணக்கம். இன்று நமது புலிப்பாணி பரசுராம ஐயா சேனலில் L4 L5 நரம்பு மண்டலம் மற்றும் முதுகு தண்டுவள பாதிப்புகளின் சிகிச்சை
L4 L5
மூன்றாம் நாளான பாகம் 3 இன்றைய வைத்தியமானது மயில் தைலம் மூலமாக சிகிச்சை நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து நம் சுவாமி விரிவுரை தருவார். சுவாமி, இன்று நம்ம சேனலுக்கு சொல்ல வர்றது சுவாமி
L4 L5க்கு இது ஒரு முக்கியமான தைலம், சீக்கிரமாக குணமடைகிறது. இது வந்து ஒரு பழசான தைலம், மயில் தைலம். இது வந்து விரைவில் இப்போ தம்பிக்கு காலெல்லாம் மரத்த மாதிரி ஐஸ் மாதிரி ஆயிடுச்சு. உடம்புக்கு ஹீட்டு வேணும். அதனால் இப்போ 2 நாளாக நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருக்கார். இன்னைக்கு மயில் தைலத்தை கொண்டு இன்னைக்கு பண்ணுறோம். தம்பியை சீக்கிரமாக விரைவில் குணமடையணும், அதுக்காக வேண்டி மயில் தைலத்தை கொண்டு இப்போ L4 L5 சம்மந்தப்பட்ட பிரச்சனை உடம்பு பாரியா 72,000 நாடி நரம்புகளையும் தூண்டி சிறப்பான ஒரு சிகிச்சை இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாணாக்கர்கள் இதை கவனமாக கவனிச்சிங்கன்னா நீங்கள் நாளைக்கு நீங்களே அதை பணிகளாம் படிச்சுட்டு பல பேருக்கு உதவியாக இருக்கும். நல்ல ஒரு அற்புதமான ஒரு சிகிச்சை இது மயில் தைலம். இந்த தைலத்தை அப்படி எடுத்தாலே போதும், அப்படியே அப்படியே தொட தொட அப்படியே உருவிக்கிட்டே இருக்கும். இது மற்ற மாதிரி இல்லை. இது இப்போ வெயில் நாளுங்கிறதால இதை வந்து இந்த தைலம் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் தண்ணியாக நீர்த்த மாதிரி இருக்குது. இது கூலிங்கான மழை காலத்தில் மற்ற நாள் கூலிங்கில் இருந்ததுனாக்க இது கட்டி வெண்ணெய் மாதிரி அப்படியே ஆகிடுது. இதை உடச்சி எடுக்க முடியாது, அந்த மாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிடும்.
இந்த மயில் தைலத்தோடைய ரகசியங்கள் சுவாமி.
இது வந்து புலிப்பாணியினுடைய ஒரு தைலம். இது ரொம்ப அற்புதமாக பழசானங்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு தைலம் இது. கைகால் செயலிழந்தது, நரம்பு மண்டலம் பாதிப்பு, இந்த தண்டுவட பாதிப்பு, உடஞ்ச எலும்பை சரியாக்குறது அனைத்துக்குமே இந்த தைலம் மயில் தைலம் ஒரு சிறப்பான தைலம். சீக்கிரமாக ஒரு மாதத்தில் ஒரு சாதாரணமாக தைலம் குணமடைகிறது 15 நாள் ஆகிடும். 10 நாளில் ஆகிறது 5 நாள் ஆகிடும். அதுக்காக தான் இந்த அருமையான அற்புதமான ஒரு தைலம்.
சரி குளிச்சுட்டு குளிச்சுட்டு அப்படியே கடையில் தான் கொடுத்தாங்க. அந்த வடை அதுல வந்து மிச்சம் வாங்கி அதான் சாப்பிட்டுது.
அருமையான தைலம் இது.
சாப்பிட்டுட்டு சீதாவங்காயின்னு மாவு தான் அது, கறி கிடையாது. சீதாவங்காயின்னு கருப்பு கலராக தனியாக கவரில் அந்த வடக்குல போட்டுருக்காங்க. அதை சாப்பிட்டு தம்பிக்கு கொடுத்துட்டு, தம்பிக்கு கொடுத்துட்டு.
இதோடைய மாற்றங்கள் எப்படி சுவாமி இருக்கும்?
மாற்றங்கள் உடனடியாகவே தெரியும், நல்லா இருக்கும் இது மாற்றங்கள். இது ஒரு அருமையான தைலம். இது இந்த தைலத்தை வந்து எல்லாரும் இந்த தைலத்தை சில பேர் மயில் தைலம்லாம் காய்ச்சுவாங்க, சில பேர் மெழுகு போட்டு காய்ச்சுவாங்க. இதெல்லாம் நான் மெழுகே கிடையாது. மெழுகு இல்லாமல் பெரிய பழசானமும் அந்த மருந்துகளோடு சரி, எண்ணெய்களோடு சரி, இது அற்புதமான ஒரு தைலம். இது இப்போ சாதாரணமாக ஒரு வீணா போன ஒரு தென்னந்தொடப்பம் இருக்கு இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அந்த தென்னந்தொடப்பை பார்த்தா மடுக்குன்னு உடஞ்சிரும். இப்போ L4 L5 சம்பந்தப்பட்டதுக்காக விரைவில் குணமடைய வேண்டி மயில் தைலத்தை கொண்டு இப்போ வந்து சிகிச்சை ஆரம்பிச்சிருக்கிறோம். புதிதாக வர்றவங்க என் புலிப்பாணி சேனலை பின்தொடர்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தம்பி, இது மூன்றாவது நாளுடைய சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறது. தம்பிக்கு இந்த 3 நாளிலேயே இது வரைக்கும் நல்ல முன்னேற்றம். இன்னும் அதை விட சீக்கிரமாக முன்னேற்றம் கிடைக்கணும். இந்த தம்பிக்கு அந்த குடும்பத்துக்கு இது விழுது மாதிரி இருந்த ஒரு புள்ள. இது அடிபட்டு ஒரு வருஷமாக ஆங்கில மருத்துவத்தில் போயிட்டு இது வரைக்கும் சரிப்படாம இப்போ நம்ம கிட்ட வந்திருக்கிறார். நமக்கு இந்த உங்களை தெரியல, தெரிஞ்சிருந்தா எப்பயும் நான் குணமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் வர்றார். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். விரைவில் இவர் குணமடைந்து வீடு செல்வார். இங்கேயே அட்மிஷன் போட்டு இங்கே தான் நடந்துட்டு இருக்குது. நல்ல ஒரு சிகிச்சை நான் பண்ணுறத மயில் தைலத்தை கொண்டு.
அடுத்த சிகிச்சை என்ன சுவாமி? அடுத்தது
அப்புறம் அடுத்த சிகிச்சை வந்து ஒத்தடம், முடிச்சு ஒத்தடம். என்கிட்ட அதுக்கு பேர் கிழின்னு பேர். கிழி ஒத்தடம் கொடுக்கணும் தம்பிக்கு, அதுவும் கொடுக்கணும். அது ரொம்ப ஒரு சிறப்பான இன்னைக்கு ஒரு சிறப்பு இது. இந்த கிழி ஒத்தடம் தம்பிக்கு கொடுப்போம் இன்னைக்கு. மூலிகையினால் தயாரிக்கப்பட்ட கிழி முடிச்சு. இந்த தைலத்தினுடைய மகத்துவம், இப்போ மக்கி போன ஒரு தென்னம் சீவு, தென்னங்குச்சி, ஓலையிலிருந்து விளக்கமாத்து குச்சி இருக்கு இல்லையா, தொடப்பத்து குச்சி, அந்த குச்சி மக்கி போன குச்சியை மடுக்கு மடுக்குன்னு உடையும். இந்த தைலத்தை கொதிக்கும் போது அந்த தைலத்தை உள்ளார விட்டுட்டு அதை எடுத்துட்டு திரும்ப அதை கொதிக்கும் போது அதை உள்ளார விட்டுட்டு எடுத்துட்டுனா அது நல்லா வளையும். இந்த தைலத்தில் உடையாது.
தென்னன் சீவுங்களா சுவாமி?
ஆமாம், அந்த இந்த இந்த தைலத்தினுடைய மகத்துவம் அப்படின்னாக்கா, ஒரு வீணா போன ஒரு குச்சியே சரியாக்குதுன்னா நம்ம எலும்பு நரம்புகளை எந்த அளவுக்கு வேலை செய்யும் நீங்கள் தெரிஞ்சுங்க.
தெரியுது.
தைலம் எப்படி வேலை செய்யும் என்று பார்க்கறதுக்காகவே தைலம் கொதிக்கும் போது ஒரு தென்னை சீவை கொண்டு உள்ளார வந்து அப்படி விட்டு எடுத்து கொதிக்கும் போது விட்டு எடுத்துட்டு வளைச்செல்லாம் வெள்ளு மாதிரி வளையும். மடக்கு மடக்குன்னு உடையிற குச்சி. அவ்வளோ ஒரு சிறப்பு. இப்படி வாப்பா ராஜா.